ஆஃப் இது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறாரு. அதனால நம்முடைய சொத்துக்கள் அது கைமாறப்பட்டிருக்கிறது. அந்த சொத்துக்கள் டோர்னக்கல்ல பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் நல்ல பாஷ் ஏரியா, நல்ல பெருமதியான இடத்துல உள்ளது. அதே போல் மதுரையில் இப்போது சமீபத்தில் ஒரு ஆர்டர் தாசில்தார் உத்தரவு கொடுத்துருக்காங்க. 7 நாளைக்குள் அந்த அமெரிக்க நிறுவனத்துக்குரிய சிஎஸ்ஐ அமெரிக்க நிறுவனத்துக்குரிய எல்லாவற்றையும் ஒப்படைக்க வேண்டும் இடத்தை. அதில் ஒரு 4 ஏக்கர், அங்கே டோர்னக்கல்ல ஒரு 4 ஏக்கர், இதில் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் காலி மனைகள் இருக்கிறது, அதில் வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் 7 தினங்களுக்குள் காலி செய்து அரசிடம் ஒப்படைக்க வேண்டும். அரசாங்கம் ஏழை மாணவர்களுக்கென்று கொடுக்கப்பட்டதை கிரயம் செய்ததாக தகவல் வந்து அவர்கள் வந்து அதை ஜப்தி செய்வதற்கு இப்படி பல வகையில் திரும்பவும், அதாவது ஏற்கனவே நிறைய ஊழல்கள் நடந்து எல்லாருக்கும் தெரியும், நம்ம சமூக வலைதளத்தை போல நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ தேர்தல் நெருங்க வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு இது இடங்கள் 4 ஏக்கர் இடங்கள் கைமாறப்படுகிறது என்கும்போது திருச்சபை மக்கள் அப்படியே ஒரு அலர்ட்டாக ஆரம்பித்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, ஊழல் இல்லாமல் நம்முடைய திருமணத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் பிஷப் சர்மாவுக்கு வாக்களித்தால் மாத்திரமே. ஏன்னால் 4-5 வாய்ப்பு ஆப்ஷன்ஸ் இல்லை. ஒன்று ரூபன் மார்க் பிஷப், இல்லாட்டி சர்மா பிஷப், இவர்களில் யாராவது ஒருவர் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள் தள்ளப்பட்டபடினால் ஒவ்வொரு திருமணத்திலும் ஒவ்வொருடைய மனநிலைமை, வாக்காளருடைய மனநிலைமை அப்படி தலைகீழ மாற ஆரம்பித்து.